வேற எந்த ஒரு திருக்கோயிலையுமே இத்தனை அற்புதங்கள் ஒரே இடத்துல நம்மளால பார்க்க முடியாது. தன்னுடைய பக்தனை காப்பாத்த நரிகளை பரிகளாக்கி அனுப்பியது, புட்டுக்காக மண் சுமந்து அடிபட்டது, பிறவி தொட்டு ஊமையாயிருந்த ஒரு பெண்ணை பேச வச்சது, இது மட்டும் இல்லாம தானே தன்னுடைய பக்தனுக்காக பாடல்களை எழுதி கொடுத்ததுன்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த ஒரு திருத்தலத்துல இருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த திருத்தலத்துல மூலவருக்கு உருவம் இல்லை, கொடிமரம் இல்லை, பலிபீடம் இல்லை, நந்தி இல்லை, நந்தி இல்லாததுனால பிரதோஷ வழிபாடும் இல்லை. இது போல இன்னும் பல சிறப்புகளை கொண்ட ஒரு திருத்தலம் தான் நாம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அருள்மிகு ஆத்மநாத சுவாமியுடைய திருக்கோயில். பொதுவா ஆவுடையார் திருக்கோயில் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. இங்கு அருள் பாலிக்கக்கூடிய இறைவனுக்கு ஆத்மநாத சுவாமி, குருசுவாமி, பரமசுவாமி, ஆத்மநாதர், குதிரை சாமின்னு ஏகப்பட்ட பெயரானது இருக்கு. இறைவிய யோகாம்பாள்னு அழைக்கிறாங்க. இத்தனை சிறப்புகளை கொண்ட இந்த திருத்தலத்துல தான் வனம், தலம், புறம், தீர்த்தம், மூர்த்தி, தொண்டர்னு ஆறு சிறப்புகளும் ஒருங்கே அமைந்திருக்கு. வனமா குருந்த வனமானது இருக்கு, தலமா தீர்த்த தலமானது இருக்கு, புறமா சிவபுரமானது இருக்கு, தீர்த்தமா திருத்தமாம் பொய்கை இருக்கு, மூர்த்தியா ஆத்மநாதர் இருக்காரு, தொண்டரா மாணிக்க வாசகர் இருக்காரு. இந்த உலகத்துல பிறந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிருக்குமே வீடு பேர் அடைவதற்கான சாதனமா, பிறவி கடலிலிருந்து கரையேறுவதற்கு துணையா எல்லா வகையான உதவிகளையும் செய்யக்கூடிய ஒரு பெரும் துறையா இருக்கக்கூடிய தலம் தான் இந்த பெருந்துறை அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய திருத்தலம். பெரும்பான்மையான சிவபெருமானுடைய திருக்கோயில்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆகம விதிப்படி கோயில்களை கிழக்கு பார்த்து தான் அமைத்திருப்பாங்க. ஒரு சில திருக்கோயில்கள் தல புராணத்திற்கு ஏற்ப இல்லைனா சிறப்பு காரணங்களுக்கு ஏற்ப மேற்கு திசை நோக்கியோ இல்லைனா வடக்கு திசை நோக்கியோ இருக்கும். தமிழகத்திலேயே ஆவுடையார் திருக்கோயிலும் கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குளித்தலை கடம்பவனநாதருடைய திருக்கோயிலும் தான் தெற்கு நோக்கி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பிரதான சாலை அருகேயே அமைந்திருக்கக்கூடிய பிரம்மாண்டமான முன் மண்டபம் நம்மளை பார்த்தோன்னே ஆச்சரிய கடல்ல மூழ்க வைக்கக்கூடிய அளவு சிற்பங்களை உடையதா இருக்கு. இந்த மண்டபத்தை ரகுநாத பூபால மண்டபம்னு அழைக்கிறாங்க. அற்புதமான வேலைப்பாடுகள் இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான மூர்த்தங்கள். அகோர வீரபத்திரரும் ரண வீரபத்திரரும் திருக்கோயிலில் பார்த்த மாதிரி உட்புறமா திரும்பியவாறு நமக்கு தரிசனம் கொடுக்கறாங்க. பாலவனம் ஜமீன்தாரர்களுடைய முன்னோர்களான வேதவன பண்டாரம், ஆறுமுக பண்டாரம் ஆகியோர்களால இந்த மண்டபம் முன்னூத்தி முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்டதுன்னு குறிப்பிட்டிருக்காங்க. ராஜகோபுரத்தின் வழியே திருக்கோயில் உள்ள நுழையும் பொழுது வாயிலுடைய இடது பக்கத்துல சுவரை ஒட்டிய வகையில வள்ளல் பச்சையப்பர் இந்த திருக்கோயிலுக்கு கொடுத்துள்ள தர்மங்கள் பற்றின சாசன கல்வெட்டானது பதிக்கப்பட்டிருக்கு. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான சிவபெருமானுடைய திருக்கோயில்கள்ல நால்வருடைய சிற்பங்களானது வைக்கப்பட்டிருக்கும். இதுல முதல் மூவர் பாடியது தான் தேவாரம்னு அழைக்கப்படுது. முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது திருமுறைகள் திருஞான சம்பந்தரும், நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது திருமுறைகள் திருநாவுக்கரசரும், ஏழாவது திருமுறை சுந்தரரும் பாடியிருக்காங்க. எட்டாவதாக அமைந்திருக்கக்கூடிய திருமுறையில தான் நான்காவது நபர் மாணிக்க வாசகருடைய திருவாசகமும் திருக்கோவையாரும் இருக்கு. இந்நால்வர்கள் மட்டும் இல்லாம இன்னும் பலரும் இறைவனை போற்றி புகழ்ந்து பாடியிருக்காங்க. அவர்களுடைய பாடல்களும் பன்னிரு திருமுறையில குறிப்பிடப்பட்டிருக்கு. மாணிக்க வாசகருடைய திருவாசகத்துல ஐம்பத்தி ஒரு பகுதிகளில் இருபது பகுதிகள் திருச்சதகம், திருப்பள்ளி எழுச்சி, செந்திலா பத்து, அடைக்கல பத்து, ஆசை பத்து, அதிசய பத்து, புணர்ச்சி பத்து, வாலா பத்து, திருவார்த்தை, திருவெண்பா, பண்டாய நான்மறை, இது போல இருபது பகுதிகள் இந்த ஒரு திருத்தலத்தை பத்தி மட்டும்தான் பாடப்பட்டிருக்கு. இந்த திருக்கோயில தான் தெற்கு திசை நோக்கி அமர்ந்த நிலையில குருமூர்த்தமா சிவபெருமான் அமர்ந்து மாணிக்க வாசகருக்கு உபதேசம் செஞ்சிருக்காரு.
இந்த திருக்கோயில் மூலவரான அருள்மிகு ஆத்மநாத சுவாமியை நம்ம தரிசனம் பண்ணணும் அப்படின்னா ஆறு வாயில்களை கடந்து போய் தான் தரிசனம் பண்ண முடியும். இந்த திருக்கோயிலில் கலாத்வா, தத்துவாத்வா, புவனாத்வா, வர்ணாத்வா, பதாத்வா, மந்திராத்வான்னு ஆறு ஆத்வாக்களை குறிக்கக்கூடிய வகையில் ஆறு வாயில்களானது அமைக்கப்பட்டிருக்கு. இவற்றை ஆறு சபைகள் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. கனக சபை, நடன சபை, தேவசபை, சத்சபை, சித் சபை, ஆனந்த சபைன்னு ஆறு சபைகளானது இருக்கு. வாங்க ஒரு ஒரு சபையா கடந்து போய் இறைவனை நம்ம தரிசனம் பண்ணலாம். முதலாவதா கனக சபை. கோபுரத்தை கடந்து உள்ள வந்தோம்னா இங்க ஒரு மண்டபமானது இருக்கு. இந்த மண்டபம் தான் பஞ்சராட்சர மண்டபம். முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்டதாக கருதப்படும் இந்த மண்டபத்துடைய மேற்சுவரில் நிறைய புவனங்களை குறிக்கக்கூடிய வகையில அச்சரங்களானது செதுக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல ஒரு சிற்பமானது இருக்கு. இந்த சிற்பம் இந்த திருக்கோயிலுடைய புராண கதையோட தொடர்புடையதா இருக்கு. மண்டபத்துல இடதுபுறம் திருமணம் அப்படின்னா மாணிக்க வாசகருடைய கிழக்கு நோக்கிய மூலஸ்தானமானது அமைந்திருக்கு. இங்க இருக்கக்கூடிய ஒரு தூண்ல நவகிரகங்களை கல்லுல அடிச்சு வச்சிருந்திருக்காங்க. அதாவது கல்லுல சிற்பங்களா செதுக்கி வச்சிருக்காங்க. தனித்தனியா இந்த கோயில்ல நவகிரகங்களுடைய சன்னதி இல்லை அப்படின்னாலும் இங்க இருக்கக்கூடிய இந்த ஒரு ஒரு தூண்லையுமே நவகிரகங்களுடைய சிற்பங்களானது செதுக்கப்பட்டிருக்கு. சன்னதியுடைய மேற்புறத்துல இருபத்தி ஏழு நட்சத்திர வடிவங்களும் கல்லில் செதுக்கப்பட்டிருக்கிறது ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. மாணிக்க வாசகருடைய சன்னதியில மட்டும் சுற்று பிரகாரம் முழுவதுமே நம்மளுடைய கண்முன்னே புராண கதைகளை எடுத்து வந்து சொல்லக்கூடிய அளவுல வண்ணமயமான நுணுக்கமான ஓவியங்களானது வரையப்பட்டிருக்கு. மாணிக்க வாசகருடைய சன்னதி தூண்கள்ல ஆதீனத்துடைய குருமூர்த்திகளும் கட்டளை தம்பிரான்களுடைய சிற்பங்களானது வடிக்கப்பட்டிருக்கு. மூலவருடைய கருவறையை நோக்கி போகக்கூடிய வழியிலேயே குதிரை சாமியுடைய சிற்பமானது இருக்கு. கேட்கறதுக்கே பெயர் ரொம்ப வித்தியாசமா இருக்குது இல்லையா, குதிரை சாமி அப்படின்னு சொல்லிட்டு. இங்க இருக்கக்கூடிய ஆவுடையார் கோயிலுக்கும் இந்த குதிரை சாமிக்கும் மிகப்பெரிய ஒரு தொடர்பானது இருக்கு. மாணிக்க வாசகருடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக மதுரைக்கு அரிமர்தன பாண்டியனுடைய அரண்மனையை நோக்கி நிறைய குதிரைகளை சிவபெருமான் ஓட்டி கொண்டு போறாரு. இந்த நிலையில அவர் குதிரை மேல அமர்ந்து போகக்கூடிய நிலை தான் இந்த குதிரை சாமி. பார்க்கறதுக்கு குதிரையுடைய முன்னங்கால் இரண்டையுமே தூக்கி ரொம்பவே வேகமா சீறி பாஞ்சு போகக்கூடிய நிலைமையில குதிரையுடைய சிற்பமானது இருக்கு. பார்க்கறதுக்கு மீசையோட நிறைய ஆபரணங்கள்லாம் அணிஞ்சுக்கிட்டு கையில சாட்டையை பிடிச்சுக்கிட்டுன்னு ரொம்பவே கம்பீரமா அமர்ந்திருக்காரு. அடுத்ததான் நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் தான் நிறுத்த மண்டபம். நடன சபைன்னு இந்த சபையை அழைக்கிறாங்க. இங்கே தான் பதஞ்சலியும் வியாக்கிரபாதர் போன்ற பெரும் புகழ்மிக்க முனிவர்கள் எல்லாம் இறைவனை வழிபட்டு அவருடைய கருணையை வேண்டி பெற்ற இடம்னு சொல்லப்படுது. இந்த மண்டபத்துக்குள்ளார நுழைஞ்சோனையே நம்மளுடைய இடதுபுறம் திரும்பி பார்த்தோம்னா ரொம்பவே பார்க்கறதுக்கு தத்ரூபமா இருக்கக்கூடிய குறவன் குறத்தியுடைய சிலைகளை நம்மளால பார்க்க முடியும். அடுத்ததான் நம்ம வந்திருக்கிறது தேவசபை. இந்த இடத்துல தான் சூரனுக்கு பயந்த தேவர்கள்லாம் வந்து ஒன்னா தவம் செய்ததா சொல்லப்படுது. அதனாலதான் தேவர்களுடைய சபையா இந்த சபையானது கருதப்படுது. இந்த இடத்துல ஏகாந்த மந்திரங்களை குறிக்கக்கூடிய வகையில பதினோரு தீபங்களானது இருக்கு. சுந்தர பாண்டியனால புதுப்பிக்கப்பட்டதுனால இந்த இடத்த சுந்தர பாண்டிய மண்டபம் அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த இடத்துல இடதுபுறம் நம்ம திரும்பி பார்த்தோம் அப்படின்னா பிரகாரத்துல மாணிக்க வாசகருடைய உற்சவமூர்த்தி சன்னதியானது அமைந்திருக்கு. எப்படி நம்ம எந்த ஒரு திருக்கோயிலுக்கு போனோம் அப்படின்னாலும் விநாயகரையும் நந்தியம்பெருமானையும் தரிசனம் செஞ்சுட்டு திருக்கோயில் உள்ள நுழையிறோமோ அது போலவே இந்த திருக்கோயிலுக்குள்ளார நீங்க வந்து ஆத்மநாத சுவாமியை தரிசிக்கணும் அப்படின்னா மாணிக்க வாசகரை தரிசனம் பண்ணிட்டு தான் மூலவரை தரிசிக்கணும்னு இங்க ஒரு மரபானது இருக்கு. மாணிக்க வாசகர் இந்த திருத்தலத்துல சோமஸ்கந்தர் ஸ்தானத்துல விளங்கக்கூடியவராக இருக்காரு. மாணிக்க வாசகருக்கு தான் உற்சவமானது இங்க நடைபெறுது.
இந்த உற்சவத்தை பக்தோற்சவம் அப்படின்னு அழைக்கிறாங்க. அதாவது அடியார்களை செய்யக்கூடிய உற்சவம்னு பொருள்படுது. மாணிக்க வாசகருடைய சன்னதி அருகிலேயே கிழக்கு திசை நோக்கி விநாயகருடைய சன்னதியானது அமைந்திருக்கு. தொடர்ச்சியாக இந்த பிரகாரத்திலேயே நம்ம வலம் வந்தோம் அப்படின்னா வீரபத்திரர், பிக்ஷாண்டனார், ஊர்த்துவர் போன்ற மூர்த்தங்களை நம்மளால தரிசிக்க முடியுது. இந்த திருத்தலத்துல நேரடியாக தெற்கு திசை நோக்கி அம்பிகையுடைய சன்னதியானது அமைந்திருக்கு. இங்கே அம்பாளை யோகாம்பாள் அப்படின்னு அழைக்கிறாங்க. சுவாமிக்கு எப்படி உருவம் இல்லைன்னு சொன்னோமோ அது போலவே இங்கு அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளுக்கும் உருவம் இல்லாமல் இருக்கு. ஆத்மநாத சுவாமியை போலவே யோகாம்பாளும் அருவமாக தான் வரும் பக்தர்களுக்கு காட்சி கொடுக்குறாங்க. கருவறையில இறைவியுடைய திருமேனி இல்லை அப்படிங்கிறதுனால சததள பத்ம பீடம்னு சொல்லுவாங்க. அதாவது நூறு இதழ்களை கொண்ட தாமரையாகிய பீடத்துல யோகாம்பாளுடைய திருவடிகள் மட்டும் தங்கத்தால ஆன எந்திர வடிவமா இருக்கு. இந்த சததள பத்ம பீடத்தை நம்ம பார்க்கணும் அப்படின்னா சன்னதிக்கு முன்பு அமைந்திருக்கக்கூடிய கல் ஜன்னல் வழியா நம்மளால பார்க்க முடியும். பீடத்திற்கு பூஜை செய்யக்கூடியவங்க மட்டுமே போகக்கூடிய வழியில கிழக்கு திசை நோக்கி ஒரு கதவானதும் இங்கே இருக்கு. ஒரு சமயம் தட்சன் நடத்தின யாகத்திற்கு சிவனுடைய சொல்ல மீறி அம்பாள் போயிருந்திருக்காங்க. இதற்கு மன்னிப்பு கோரும் விதமாக தான் இந்த திருத்தலத்துல அரூப வடிவத்துல அம்பாள் தவம் செஞ்சிருந்திருக்காங்க. இதனாலதான் இங்க இருக்கக்கூடிய அம்பாளுக்கு விக்கிரகம், அதாவது திருமேனியானது இல்லாம இருக்கு. அம்பாள் தவம் செய்யும் பொழுது பதிந்த பாதத்திற்கு மட்டும்தான் பூஜையானது நடைபெறுது. இறைவியுடைய திருப்பாத பிம்பத்தை நாம எளிமையா பார்த்து தரிசிக்கக்கூடிய வகையில இந்த சன்னதியில கண்ணாடியானது பொருத்தப்பட்டிருக்கு. இறைவியுடைய சன்னதியில சததள பத்ம பீடத்திற்கு நடக்கக்கூடிய அபிஷேக தீர்த்தமும் குங்குமமும் வரும் பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கப்படுது. இறைவியுடைய சன்னதிக்கு முன்பாக தொட்டில் வளையெல்லாம் கட்டி வழிபட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு புத்திர பேரு உண்டாகும்னு ஒரு நம்பிக்கையும் இருக்கு. இந்த திருக்கோயிலில் ஒரு முக்கியமான விஷயத்தை நம்மளால கவனிக்க முடியும். பொதுவாகவே குரு இருக்கிற இடத்துல சிஷ்யர்கள் யாருமே குருவுக்கு மரியாதை கொடுக்கறதுக்காக அவர் முன் அமராம நின்றுக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த வகையில இந்த திருக்கோயில் மூலவரான ஆத்மநாதருக்கு மரியாதை செலுத்தக்கூடிய விதத்துல மாணிக்கவாசகர், சொக்க விநாயகர், முருகன், வீரபத்ரர்னு எல்லா இறைவன்களுமே நின்ற குளத்திலேயே வரும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாங்க. இறைவியுடைய சன்னதிக்கு கிழக்கு புறமா இந்த திருக்கோயிலின் புராண கதையோட தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு சன்னதியானது அமைந்திருக்கு. இங்க இருக்கக்கூடிய இந்த சன்னதியில தான் கல்லில் வடித்துள்ள குருந்த மரத்தை நம்மளால் பார்க்க முடியுது. அதன் கீழேயே இறைவன் குரு வடிவில் அமர்ந்திருக்கிறதையும் அவர் எதிரே மாணிக்க வாசகர் ரொம்பவே பவ்யமா அமர்ந்து உபதேசம் பெறும் காட்சியையும் பார்க்க முடியுது. ஆனி திருமஞ்சன நன்னாள்லையும் மார்கழி திருவாதிரையிலையும் மாணிக்க வாசகருக்கு இறைவன் உபதேசம் செய்த அந்த காட்சியானது உற்சவமா நடைபெறுது. இந்த சமயத்துல பூஜை செய்யக்கூடிய நம்பியார் சிவ வேடமணிந்து மாணிக்க வாசகரை எழுந்தருளை செய்து உபதேச ஐதீகத்தை நடத்தி வைக்கிறாரு. இறைவனுடைய சன்னதியை நோக்கி நம்ம நகர்றோம். இங்கே இறைவனுடைய சன்னதிக்கு முன்பு பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபமானது இருக்கு. இதை சித் சபைன்னு அழைக்கிறாங்க. இங்கே தான் மூலஸ்தானத்துல அமுது படைக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு படைக்கல்லானது இருக்கு. இந்த கல் பார்த்தீங்க அப்படின்னா திட்டுக்கல்லுன்னு அழைக்கிறாங்க. இதை மூணு அடி உயரமும் ஏழு அடி நீளமும் ஆறு அடி அகலமும் கொண்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு பாறைக்கல். இந்த திட்டுக்கல்லில் தான் இறைவனுக்குரிய ஆறு கால பூஜைகளுக்கும் அமுதம் எடுத்துட்டு வந்து படைச்சு வைக்கிறாங்க.
பெரும்பான்மையான திருக்கோயில்களில் பார்த்தீங்க அப்படின்னா இறைவனுக்கு உரிய அமுதானது, அதாவது நிவேத்தியமானது பச்சை அரிசியில தான் செய்யப்படும். ஆனால் இந்த ஒரு திருக்கோயில் ஆவுடையார் திருக்கோயிலில் மட்டும் ஆறு கால பூஜைகளுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா புழுங்கல் அரிசியில தான் நிவேத்தியமானது செய்யப்படுது. இந்த நிவேத்தியத்தோட பாகற்காய் கறியையும் முளைக்கீரையையும் சேர்த்து இறைவனுக்கு படைக்கப்படுவது இந்த ஒரு திருக்கோயிலில் மட்டும்தான் நடக்கும். இப்படி இறைவனுக்கு அமுது கொடுக்கக்கூடிய மண்டபமா இது இருக்கிறதுனால இந்த மண்டபத்தை அமுத மண்டபம் அப்படின்னு அழைக்கிறாங்க. இறைவனுக்கு உரிய ஆறு கால பூஜைக்கும் தொடர்ச்சியா அமுத படைச்சுக்கிட்டே இருக்கிறதுனால ஆயிரக்கணக்கான வருடங்களா இங்க இருக்கக்கூடிய அமுது படைக்கும் அடுப்புடைய நெருப்பு அணைந்ததே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா இறைவன் வீற்றிருக்கக்கூடிய கருவறையான ஆனந்த சபை. இங்க கருவறையில சதுர பீடம் மேல சிவலிங்க பானம் எதுவுமே இல்லாம ஆத்மநாத சுவாமி அரூபமா வரும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாரு. லிங்க பானம் இருக்கக்கூடிய அதற்குரிய இடத்துல தங்கத்தால ஆன குவளை சாத்தி வைக்கப்பட்டிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இவருக்கு பின்னால் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை கொண்ட திருவாச்சியானது இருக்கு. நல்லா கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா திருவாச்சி மேல மூன்று விளக்குகள் ஏற்றி வைக்கப்பட்டிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அங்க சிவப்பா அக்னியை குறிக்கக்கூடிய வகையில ஒரு விளக்கும், வெண்மையா சூரியனை குறிக்கக்கூடிய வகையில ஒரு விளக்கும், பச்சை நிறத்துல சந்திர பகவானை குறிக்கக்கூடியதாகவும் விளக்குகள் அமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. இறைவனுடைய கருவறையை இரவு பகலா எப்பொழுதும் வெளிச்சத்தோட வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இரண்டு தூங்கா விளக்குகளும் தொங்க விடப்பட்டிருக்கு. மூலவர் இறைவனுக்கு மகுடாகம உத்தரபாகத்தின்படி பூஜைகளானது நடைபெறுது. ஆனி மகத்திலையும் மார்கழி திருவாதிரையிலையும் பத்து நாட்கள் பெருந்திருவிழாவானது இந்த இடத்துல கொண்டாடப்படுது. ஆனந்த சபையில பஞ்ச கலைகள்னு அழைக்கப்படக்கூடிய சுடரானது பிரகாசிக்குது. இந்த திருக்கோயிலுடைய தத்துவங்கள் எல்லாமே தீப வடிவங்களாகவே வைத்து காட்டப்பட்டிருக்கு. இந்த திருத்தலத்துல நம்பியார்கள் எனப்படுபவர்கள் தான் முக்கியமான பூஜகர்களா இருக்காங்க. இவர்கள் ஆத்மநாத சுவாமியோட சேர்த்து முன்னூத்தி ஓரு பேர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு பின்னு ஒரு புராண கதையும் சொல்லப்படுது. இந்த திருக்கோயில்ல ஆறு வகைப்பட்ட பிரிவினரால பூஜைகளானது நடத்தப்பட்டு வருது. மூலவருக்கும் குருந்த மரத்தடியில இருக்கக்கூடிய மூலவர் சுவாமிக்கும் நம்பியார்கள் பூஜை செய்து வராங்க. பரிவார தெய்வங்களுக்கு சிவாச்சாரியர்கள் பூஜை செய்து வராங்க. குதிரை சாமிக்கு சைவ பிள்ளைமார்களும் வீரபத்திரர்களுக்கு வேளார்களும் அஞ்சு கொத்தனார்களும் செய்கிறாங்க. மகாலிங்க மூர்த்திக்கு அஷ்ட சாஸ்திரக்காரர்கள்னு அழைக்கப்படக்கூடியவங்க பூஜை செய்து வராங்க. அர்த்தஜாமத்துல தினமும் புளியோதரை, எள் சாதம், பால் சாதம், உளுந்து சாதம், பாகற்காய், முளைக்கீரை நிவேதனமா செய்யப்படுது. திருவிழா காலங்கள்ல மேற்சொன்ன எல்லா நிவேதனங்களோட சேர்த்து தென்குழல், வடை, புட்டு, சீயம், அதிரசம், தோசைன்னு சில சிறப்பு நிவேதனங்களும் சேர்த்து அளிக்கப்படுது. ஆனி மகத்திலையும் மார்கழி திருவாதிரையிலையும் உற்சவ காலங்கள்லையும் மாணிக்க வாசகர்களுக்கும் இது போன்ற நிவேதனமானது செய்யப்படுது. அக்னி நட்சத்திர காலங்கள்ல சுவாமிக்கு இளநீரும் பானகமும் கொடுக்கப்படுது. ஒரு சமயம் சிவபெருமான் கிழட்டு அந்தணர் வேடம் பூண்டு இந்த திருப்பெருந்துறைக்கு வந்திருக்காரு. இங்கே வசித்து வந்த முன்னூறு அந்தணர்கள் வீட்டு குழந்தைகளுக்கும் வேத சாஸ்திரங்களை நான் கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி முன் வந்திருக்காரு. அந்தணர்களுக்கும் ரொம்பவே சந்தோஷமா ஓகே நீங்கள் கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விநாயகரெல்லாம் பிரதிஷ்டை செஞ்சு ஒரு பாடசாலை ஒன்றையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க.
தினம்தோறும் குழந்தைகளும் பாடசாலைக்கு போய் அந்த வயதான தோற்றத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான்ட்ட வேத சாஸ்திரங்களை கத்துக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கத்துக் கொடுக்கக்கூடிய குருவுக்கு தட்சணை கொடுக்கணும் இல்லையா? அதே சமயம் வந்திருக்கக்கூடியவருக்கு உணவையும் நம்ம கொடுக்கணும். அந்த வகையில புழுங்கல் அரிசியையும் பாகற்காயையும் முளைக்கீரையையும் சமைச்சு அந்த பெரியவருக்கு உணவாக கொடுத்து வந்திருக்காங்க. அவரும் அந்த உணவை சாப்பிட்டுட்டு பிள்ளைகளுக்கு நல்ல முறையில வேதங்களையும் சாஸ்திரங்களையும் கற்றுக் கொடுத்து வந்திருக்காரு. ஒரு முறை குழந்தைகளோட விளையாடி கொண்டிருக்கும் பொழுது திடீர்னு அந்த வயதான தோற்றத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மறைஞ்சு போயிடுறாரு. உடன் விளையாடி கொண்டிருந்த குழந்தைகள் எல்லாம் பதறி போய் பெற்றோர்கள்ட்ட போய் முறையிடுறாங்க. பெற்றோர்களும் நாள் முழுவதும் தேடி பார்க்கறாங்க. ஆனா அந்த வயதானவரை பற்றி எந்த ஒரு விஷயமும் தெரியல. அன்னைக்கு இரவு குழந்தைகள் எல்லாம் அவரவர் வீட்டில் உறங்கிட்டு இருக்கிறப்ப சிவபெருமான் அவர்கள் எல்லோருடைய கனவுலையும் ஒரே நேரத்தில் தோன்றாரு. வயதான அந்தணருடைய தோற்றத்துல வந்து, உங்களை எல்லோருக்குமே வேத சாஸ்திரங்களை கற்பித்தது சிவபெருமானாகிய நான் தான். உங்களுடைய பெற்றோர்கிட்ட சொல்லி இதுவரைக்கும் நான் சுட சுட விரும்பி சாப்பிட்ட அந்த புழுங்கல் அரிசி உணவையும் முளைக்கீரையும் பாகற்காய் கறியையுமே இனிமே எனக்கு சமைச்சு இந்த திருக்கோயிலில் நிவேத்தியமாக செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. குழந்தைகளுக்கும் இந்த பேரு கிடைக்கிறதுக்கு நாங்கள் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணுன்ற சந்தோஷத்தோட எழுந்து அவங்களுடைய பெற்றோர்கள்ட்ட சொல்றாங்க. பெற்றோர்களும் இவ்வளவு விஷயம் நடந்திருக்கே அப்படின்னு சொல்லி ஆச்சரியத்தோட உடனே திருக்கோயிலுக்கு போய் அங்க இருக்கக்கூடிய இறைவனை வணங்கிட்டு இறைவன் கேட்டது போலவே நிவேதனமும் செஞ்சு அளிக்கிறாங்க. இறைவனே நேர்ல வந்து குழந்தைகளுக்கு வேத சாஸ்திரங்களை ஓதுவித்த இடமான குருந்தவனத்துல ஸ்ரீ வித்யா கணபதி எழுந்தருளி இருக்காரு. இறைவனே நேர்ல வந்து வேத சாஸ்திரங்களை கற்றுக் கொடுத்த அந்த முன்னூறு குழந்தைகளையும் அவர்களுடைய குடும்பத்தையும் தான் நம்பியார் மரபினர்னு அழைக்கிறாங்க. இவங்க தான் இன்னைக்கு ஆத்மநாத சுவாமியுடைய பூஜையெல்லாம் செய்து வராங்க. மொத்தமா முந்நூறு குடும்பங்கள்னு சொல்லப்பட்டது இல்லையா? இந்த முந்நூறு குடும்பங்கள்ல ஒருவரா ஆத்மநாத சுவாமியும் சேர்த்து மொத்தமா முன்னூத்தி ஒருவர் அப்படின்னு அழைப்பாங்க. இந்த திருக்கோயில் இறைவன் தொடர்பான மற்றொரு புராண கதையும் சொல்லப்படும். ஒரு சமயம் பாண்டிய மன்னனுடைய ஆட்சி காலத்துல துண்டகன் அப்படிங்கிற அமைச்சர் இருந்து வந்திருக்காரு. இவர் ரொம்பவே பேராசை கொண்ட அமைச்சரா இருந்து வந்திருக்காரு. சிவபுரம்னு அழைக்கப்படக்கூடிய இந்த கிராமத்துடைய வளத்தை கேள்வி ஏற்றோனையே அவருக்கு இந்த கிராமத்தை அடையணும் அப்படிங்கிற எண்ணமானது தோன்றியிருக்கு. உடனே இந்த கிராமத்திற்கு வந்து இங்க இருக்கக்கூடிய எல்லா அந்தணர்களையும் எல்லா மக்களையும் விரட்டிட்டு இங்க இருக்கக்கூடிய எல்லா எல்லைக்கற்களையும் பிடுங்கி எறிஞ்சிட்டு இந்த ஒட்டுமொத்த இடமும் எனக்கு தான் சொந்தம்னு உரிமை கொண்டாட ஆரம்பிச்சிருக்காரு. இங்க இருந்தவங்க எல்லோருமே இறைவன் தான் கதி அப்படின்னு இறைவனுடைய திருக்கோயிலுக்கு போய் ஆத்மநாதர்கிட்ட புலம்பி இருக்காங்க. ஆத்மநாதரும் உடனே இவங்களுக்கு உதவணும் அப்படின்னு சொல்லிட்டு வயதான ஒரு முதியவர் தோற்றத்துல இங்க வராரு. இங்க இருக்கக்கூடிய எல்லோர்ட்டையும் என்னுடைய பெயர் பரமசாமி அப்படின்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்திக்கிட்டு, நான் தில்லையிலேருந்து இங்க வரேன், உங்களுடைய கிராமத்துடைய பிரச்சனையெல்லாம் நான் கேட்டேன், உங்க கிராமத்துல எனக்கும் நிலம் இருக்கு, அதற்கு ஆதாரமா என்கிட்ட பட்டயமும் இருக்கு, நான் வந்து ராஜாட்ட பேசி உங்க எல்லோருக்கும் உங்களுடைய நிலத்தை மீட்டு கொடுக்குறேன், ஆனா மீட்டு கொடுத்தோன்னே உங்களுடைய நிலங்கள்ல முந்நூறுல ஒரு பங்கு எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு கேட்கிறாரு. அந்தணர்கள் மற்ற எல்லோருமே சேர்ந்து துண்டகனுடைய கொடுமைக்கு இது எவ்வளவோ பரவாயில்ல, சரி நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கூடயே மதுரைக்கு பயணம் பண்றாங்க. மதுரை வீதிகளை அடைஞ்சோனையே அமைச்சருடைய கொடுமையை பற்றி அந்த பெரியவர் மிகப்பெரிய அளவில் சப்தமாக கூவ தொடங்குறாரு. மன்னனுக்கு இந்த விஷயம் கேட்டு மன்னன் எல்லாரையும் கூப்பிட்டு அமர வச்சு என்ன விஷயம்னு பேசவும் தொடங்குறாரு. மன்னர் முன்னிலையில முதற்கட்டமா தன்னுடைய பட்டயத்தை எடுத்து காமிச்ச சிவபெருமான், எனக்கும் அங்க நிலம் இருக்கு, இந்த எல்லா மக்களுக்கும் அங்க நிலத்துல உரிமை இருக்கு, ஆனா உங்களுடைய அமைச்சர் அந்த நிலமெல்லாம் அவரோடதுன்னு சொல்றாருன்னு கேட்கிறாரு.
மன்னரும் உடனே என்ன இது அப்படின்னு சொல்லி அமைச்சர்கிட்ட கேட்கும் பொழுது அமைச்சர் அவர் பங்குக்கு அவர் ஒரு பட்டயத்தை எடுத்து வந்து இது என்னுடைய நிலம்னு காமிக்கிறாரு. மன்னருக்கோ ரொம்பவே குழம்பி போயிடுது. மன்னனும் சமயோஜிதமா யோசிச்சு, உங்களுக்கு உங்க நிலத்தை பத்தி தெரியும் இல்லையா, சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர்ட்டையுமே கேட்கிறாரு. முதல்ல துண்டகன் சொல்றாரு, என்னுடைய நிலத்துல எவ்வளவு தோண்டினாலும் தண்ணியே வராதுங்க, ரொம்பவே வறண்ட பூமி அப்படின்னு சொல்றாரு. ஆனா சிவபெருமான் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய நிலத்துல கொஞ்சம் தோண்டினாலே தண்ணி வந்துடும் அப்படின்னு சொல்றாரு. உடனே இதுதான் சரியான நேரம்னு மன்னன் வாங்க நம்ம ரெண்டு பேருமே அங்கே போவோம், அந்த சிவபுரத்தில் போய் தண்ணியை தோண்டி பார்ப்போம், தண்ணி வந்துச்சு அப்படின்னா இது இவருடைய நிலம், தண்ணி வரலன்னா இது இவருடைய நிலம்னு அழைச்சி போறாரு. சிவபுரத்துக்கு வந்தோடனே ஈசான திசையில் இருக்கக்கூடிய ஒரு உயர்வான மேட்டில் தண்ணியை எப்படியாவது வர வைங்கன்னு சொல்லி அந்த வயதானவரை அனுப்புறாங்க. சிவபெருமான் அங்கே போய் நின்றுக்கிட்டு இருக்கக்கூடிய எல்லா தீர்த்தங்களும் எல்லா விதமான நீர் ஆதாரங்களும் இந்த இடத்துல தோன்றட்டும்னு சொல்லிட்டு பூமியை வெட்டி எடுக்கிறாரு. அங்கிருந்து பார்த்தா நீரானது தொடர்ச்சியா வர செய்யுது. இது மட்டும் இல்லாம அந்த நிலத்திற்குரிய நான்கு எல்லையையும் அழகா காமிக்கிறாரு. பாண்டிய மன்னன் விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு துண்டகனை உடனே தண்டிச்சு அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கிறாரு. மதுரைக்கு மன்னன் திரும்புறதுக்கு முன்னாடியே எல்லோருக்கும் அவரவர் பூமியையும் பிரிச்சு கொடுத்துட்டு போறாரு. ஊர் மக்கள் எல்லோருமே கிடைக்காதுன்னு நினைச்ச நிலத்தையே நமக்கு வாங்கி கொடுத்த இந்த பரமசாமி தான் நமக்கு ஆத்மநாத சுவாமின்னு அவரை பிரம்ம ரதத்துல ஏத்தி உபசரிச்சு ஊர்வலமா அந்த ஊர் முழுக்க அழைச்சிட்டு போறாங்க. ஒவ்வொருவருமே நிலத்தை மீட்பதற்கு முன்னாடி பரமசாமிக்கு கொடுத்தாங்க இல்லையா வாக்கு, தங்களுடைய நிலத்துல முன்னூறுல ஒரு பங்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அது போலவே இவருக்கும் முன்னூறுல ஒருவரா பங்கு கொடுக்குறாங்க. சிதம்பரத்துல இருக்கக்கூடிய தீட்சிதர்கள் எல்லாமே நடராஜ பெருமான் உள்ளிட்ட மூவாயிரம் பேர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இறைவனையும் எங்களில் ஒருவர் அப்படின்னு சேர்த்து சொல்லுவாங்க. அது போலவே இங்க இருக்கக்கூடிய நம்பியார்கள் எல்லாமே ஆத்மநாபர் உள்ளிட்ட முன்னூத்தி ஓவர் அப்படின்னு தான் குறிப்பிடுவாங்க. அதாவது இறைவனும் அவர்களில் ஒருவர் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த திருத்தலத்திற்கு இன்னும் பல பெயரானது குறிப்பிடப்படுது. அனாதி மூர்த்த தலம், ஆதி கைலாயம், உபதேச தலம், குருந்தவனம், சதுர்வேதபுரம், சதுர்வேத மங்கலம், ஞானபுரம், சிவபுரம், திருமூர்த்திபுரம், தட்சிண கைலாயம், யோகவனம்னு இன்னும் பல பெயரால இந்த திருத்தலமானது வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இங்கு அருள் பளிக்கக்கூடிய இறைவனுக்கும் பதினெட்டு பெயருக்கு மேலே இருக்கு. ஆத்மநாதர், பரமசுவாமி, திருமூர்த்தி தேசிகர், சதுர்வேத புரீசர், சிவயோக வனதீசர், சிவகேத்திரநாதர், சன்னவநேசர், சன்னவநாதர், மாயபுர நாயகர், விப்பிர தேசிகர், சப்தநாதர், பிரகதீசர், திருதச தேசிகர், அசுவநாதர், சிவபுர நாயகர், மகாதேவர், திருலோக குருன்னு பல பெயரும் அழைக்கப்படுது. கூடுதலா ஷடாராதனர்னு அழைக்கிறாங்க. இத்தனை அற்புதங்கள் நிறைந்த இந்த ஒரு திருக்கோயிலை பற்றி ஒரு பதிவில் முழுமையாக பார்த்திட முடியுமா? இன்னும் நிறைய விஷயங்கள் பார்க்க வேண்டியது இருக்கு. மாணிக்க வாசகருக்கு இறைவன் உபதேசம் செய்தது, நரிகளை பரிகளாக்கியது, மதுரைக்கு போய் வந்திக்கு உதவியதுன்னு இன்னும் பல அற்புதங்களை இரண்டாவது பாகத்தில் பார்க்க இருக்கோம். அதுவரை யாத்ரிகனின் ஆன்மீக யாத்திரை தொடரும்.